ஸ்டூடெண்ட்ஸ், ரீசாவுக்கு பர்த்டே இன்னைக்கு. பர்த்டே சாங் பண்ணலாமா? ஆ, மெதுவா. ஆ, ready, stand up. Wait பண்ணு, வெயிட் பண்ணு, அப்புறம். Happy birthday to Reesa. Clap பண்ணுங்க. ஓகே, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க ஸ்வீட்டு. பாருங்க, நான் கொடுக்கணும், அதுக்கு முன்னாலேயே ரீசா அம்மா கொடுத்துட்டாங்க. இப்போ டஸ்டருக்கு எடுங்கப்பா. நம்ம டஸ்டரை போர்டை க்ளீன் பண்ணிடுவோம். போர்டை க்ளீன் பண்ணிடுவோம்ப்பா. மற்ற எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு, போர்டு மட்டும் தான் க்ளீன் பண்ணணும். சீக்கிரம்ப்பா, வாங்கப்பா. டஸ்டர் எடுத்து கொடுங்க. கௌசிமா, ட்ரெஸ் அழகா இருக்குல்ல ரீசாக்கு? சூப்பர் ட்ரெஸ், நல்ல கலர், சூப்பர் கலரு. நெக்லஸ்ஸு, அடாடாடா. ஆ சார், சிரன்பா. Okay, very good, super. ட்ரெஸ்ஸை காட்டுங்க. அடாடாடாடா, ஓ நெக்லஸை பார்த்தியா? செம்மையாக இருக்கு. நீங்கள் அழகாக இருக்கீங்க ரீசா, சூப்பராக இருக்குங்க. Very good.